நான் முதல்ல பேசுற அஞ்சு நிமிஷம் நேரம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஐயா நேரடியாக இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய முதல் ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில் ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி எல்லாம் சொல்றாங்க என்ஐஏ சார் என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் எல்லாம் முதல் முறையா சொல்றேன் என்ன பேசியிருந்தான் யாரை கொள்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில் நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றனர் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை குலாப் சாய் கீழே இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய புடிங்குது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொலாயி அது தள்ளி பார்க்கறான் அது வெடிச்சு அவ இறந்து ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குதல் முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேன் இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இருபத்தி சத்தியமங்கலம் காட்டுல உமர் தலைமையில் சத்தியமங்கலம் எடுத்துக் கொள்கின்றார் உமர் ஃபருக் சத்தியமங்கலம் காட்டுனுடைய இந்த பக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் ஃபரூக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டது பிஜேபிக்காரன் ரோட்ல ஒரு புரொட்டஸ்ட் பண்ணும் போது நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்க இல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் கிட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் ஃபரு இந்த இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் மார்ச் ஏழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா வெடிப்பொருள் அமோனியம் நைட்ரேட் வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாங்க ஒரு சிலிண்டர் வெடிப்பு வந்து நீங்க அரசியல் பண்றீங்க மொபைலுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபிஸ் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபிஸ் காவல்துறை நண்பர்கள் காட்டி போட்டுட்டு வீரமாக யார் இங்க நிக்கிறீங்களோ நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் துணிக்கடை ஏழு கேள்வி முதல் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்று நாள் கூட்டிக்கை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளிப்புள்ளைமார் ஃபஸ்ட்டு நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்துருக்க மாட்டோம் நாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்துல காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றீங்களோ நீ அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ்வமாயிருப்பீங்க இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதி அத்தை கட்டி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க எங்க இத சொல்லித்தான் ஆகணும் நுபீன் ஏழு நிமிஷம் வீடு ரெக்கார்ட் பண்றான்

ஒருத்தர் நீங்க பையத்து கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்ற அர்த்தம் பையத்து பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் பையத்து கொடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் பொருளில் ஒழிஞ்சிருக்கான் காவல்துறை வயிறறிந்த முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன் இப்போ நாட்களாக மரியாதை எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை

இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானத்தி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்று இப்பதான் அமித்ஷா பதில் கடிதம் அதை பரிசீலனை செய்கின்ற கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் வேலை இல்லாம இங்க எல்லா இந்து இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாம் மேடையில் வந்து உட்கார்ந்து மாசத்துக்கு ஒரு போராட்டம் போராட்டத்துக்கு கைது நைட்டு பதினோரு மணி வரைக்கும் பெண்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க குட்டிகள் இருப்பாங்க அமைதியான முறையில் போராட்டம் பண்றோம் அது அப்படியே பிடிச்ச மண்டபத்துல பதினோரு மணி வரைக்கும் வச்சா அடுத்த முறை பெண்கள் கைதுக்கு பயந்து வரமாட்டாங்க பாஷா அவர்களை பத்தி பேச மாட்டாங்க அவர்கள் தான் நான் சொல்லுவாங்க காரணம் இந்த பெரியவங்களை வளர்த்தது வளர்த்ததப்படி யாராக இருந்தாலும் அவர்கள் சொல்லணும் இறந்து போனே வரிசையா வர்றாங்க ஒரு ஒருத்தர கிளம்பி வர்றாங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க தகப்பா தகப்பா அண்ணன் சீமான் அவர்களே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்த வாங்கிட்டு வர்றாரு மைசூர்ல கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது ஐம்பது பேர் சாப்பிடறாங்க

அதனால எல்லாரும் நல்லா எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும் வேண்டாம் இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வாழ வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம் திருமாவளவன் என்ன போடுறாரு மாட்டியர் வீர வணக்கம் தியாகி இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டுல யாருனாலும் எடுக்க முடியாது உங்ககிட்டதான் பிக்ச கற்றுக்க ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க நான் முதல்ல போய் நிக்கட்டுமா அந்த பூதோடல வண்டியில ஏத்துற வரைக்கும் கேமராவை பார்த்து நான் பக்கத்துல நிக்கட்டுமா இல்ல நாமளும் நடந்து போவோமே அதுல ஒரு நாலு ஓட்டு வரும் நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கேயும் நின்று அதுல ஒரு எட்டு ஓட்டு வந்தா மொத்த பன்னெண்டு ஓட்டு நமக்கு வரும் அதனால இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம் கோயம்புத்தூர் மக்களே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் சொந்த தன்னை கிளிய கத்திக்கிட்டே இருக்கிறோம் கத்திக்கிட்டே இருக்கிறோம் அபாயம் வந்துருச்சு இங்க பிரச்சனை சரி பண்ணணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் நடக்காம இருக்கு எங்கேயோ போக வேண்டிய கோயம்புத்தூர் அடைஞ்சு நிக்குதுங்க ரோட்ல குண்டும் குழி சுத்தமான காத்து கிடையாதுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க ஆனா என்ன ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனால தைரியமா இருக்குறாங்க எப்படியாவது ஜெயிச்சிடலாம் நமக்கு தான் ஓட்டு பிச்சை போடுவாங்கல்ல அப்படின்னு ஆனால் இந்த நிகழ்வுல உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் நீங்க விழிக்கணுங்க நீங்க விழிக்க இந்த அருமையான ஊர் மோடி அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகணும் அதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்க அதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் என்னையுடைய சார்ஜ் ஷீட் நான் சொல்லுது உண்மையான இதுல பாதி விஷயம் நான் சொன்னது நீங்க படிச்சு பார்க்கலாம் இன்டர்நெட் போங்க நாலு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கா என்ன எழுதி எழுதியிருக்கான்னு படிங்க இதை விட மோசம் பாருங்க நாளைக்கு இவங்க சொல்லுவாங்க ஸ்டாலின் ஐயா அப்படின்னா இந்த அண்ணாமலைக்கு வேலை இல்லை இவனே அந்த முபின் வீட்டுக்குள்ள போய் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுட்டு வந்துட்டான் இல்லைங்களா அதுக்கு ஸ்டாலின் ஐயாக்கு ஒரு ப்ரூஃப் கொடுப்போம் இவன் எல்லாமே இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் கொர்சான் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அண்டர் அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படிங்கிறது என்ன சொல்லுது சென்ட்ரல் ஏசியா உஸ்பெகிஸ்தான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நார்த் இந்தியா சவுத் இந்தியா எல்லாம் சவுத் ஏசியா எல்லாம் ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும் அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ஐ எஸ் ஐ எஸ் குரசு ஒரு அக்டோபர் மாசம் லெட்டர் போடுறான் கோயம்புத்தூர்ல ஒருத்தன் கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய கொள்ற கிளம்பி இருக்கா அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் நாம சொல்ல இந்த வாய்ஸ் ஆஃப் அமைப்பு அக்டோபர் மாசம் சொல்றான் காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்கள் அமைதியை விரும்புவார்கள் எந்த மாற்று கருத்து யாருக்கு வேண்டாம் இத்தனை பேர் இருந்தாலும் இந்த கூட்டம் முடிஞ்சு கூட நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா ஏறோம் மண்டபத்துக்கு போகணுமா போறோம் பதினொன்றரை வரைக்கும் இருக்கிறோம் இந்த காலையில் காவல்துறை அக்கைய சொன்னாங்க மூணு நாள் லீவ் இருக்கு பாத்து பண்ணீங்க அப்புறம் நாள் உள்ள போனா தான் வர முடியும் சரி மூணு நாள் இருந்தது கூட்டிட்டு போங்க இந்த கையில் பண்ற இடத்துல இந்த வெஜ் நான்வெஜ் மாத்தி போற மாதிரி படம் கரெக்டா கொடுங்க அன்பு சொந்தங்களே நாம் விரிக்க வேண்டிய நேரம் இது மாற்றத்திற்கான நேரம் இதே பாசம் இரண்டாயிரத்தி மூணு என்ன சொன்னாருங்க கோயம்புத்தூர் கோர்ட்ல அப்படி இங்க இங்கும் கூட்டிட்டு போறாங்க அங்க பத்திரிகை என்ன பார்த்து கத்துறாரு நரேந்திர மோடி மட்டும் கோயம்புத்தூருக்குள்ள வண்ணா கொன்று வேணும் அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு தெரியல

அவர் இந்த கிறிஸ்துமஸ் வந்துருச்சுன்னா எங்கிருந்து ஒரு பூதம் கிளம்புவோம் கிளம்பிடுற ஒரு உள்ள இருந்து அண்ணா இத்தனை முறை சொல்றேன் தப்பில்லைண்ணா நானும் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு போனா நானும் ஒரு இஸ்லாமியன் சொல்லிட்டு போனான் ஒரே ஒரு முறை நானும் ஒரு ஹிந்துன்னு சொல்லிட்டு போயிருந்தேன் சைட்ல அதுக்கு வாய் வராது அதற்கு சுத்தமா வாய் வராதுங்க எதுக்கு சொல்லணும் பெருமை மிகுந்த அப்படின்னு அங்க வரும் இங்க வராது இன்னைக்கு நான் சொல்றேன் வயிறறிஞ்சு சொல்றேன் இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு அனுப்பு மோடி ஐயா ரோட் செலுத்தோ கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டு கோயம்புத்தூர் குண்டு ஐம்பத்தி எட்டு பேருக்கு அஞ்சலி செலுத்தினார் நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார்கள் நாங்க பாரதிய ஜனதா கட்சியோ இங்க இருக்கக்கூடிய இயக்கமோ சங்கமோ ஆர் எஸ் எஸ் இவங்க வந்து இந்து இவங்க வந்து கிறிஸ்டியன் இவங்க வந்து முஸ்லீம் மோடிஜி வந்து இவங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க பாருங்க போட்டோ எடுத்து பாருங்க பத்திரிகை நண்பர்கிட்ட கேளு எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் எங்க அடையாளங்க வேற எதுவும் கிடையாது இவங்க ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாசம் முக்கிய குற்றவாளிகள் தொண்ணூத்தி ஏழு அல்லும் எட்டு பேர் வெளியே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதே அல்லுமா கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு நடத்தி சன கொடுத்தாங்க தெரியுங்களா கைது பண்ணிட்டோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு விழால அது ஒரு ஒன்பது பேர்த்த நிரபராதி விடுதலை பண்ணி விட்டு ஒன்பது பேர் சேர்த்தியாச்சு சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அண்ணன் மஸ்தான் சொல்றார் பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புல சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த அரசு விடுதலை செய்யும்னு சொல்றார் இந்த வேலை இல்லாத பாரதிய கட்சி இந்த வேலை இல்லாத தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சாங்க அன்பு சொந்தங்களே நாம் இங்கே ஒருங்கிணைத்திருக்கின்றோம் இது முக்கியம் கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மின்கேஜ் கொடுத்துருக்கோம் ஐயா நேர்மையா இருக்கு பிஜேபி கார ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டில் அரெஸ்ட் பண்றேன் ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறான் பந்தோபஸ் கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றது இது ஐயா இது நியாயமா நியாயமாங்க நியாயமா நீங்களே சொல்லுங்க உங்களுடைய அலுவலகத்தை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தகர்ப்பதற்கு ஒரு சூசைட் பாமர் குன்னூர்ல இருக்கிறான் உமர் ஃபரூக் பேர் நல்ல டைரி எழுதி வச்சுக்கங்க அவங்களையும் காட்டி கொடுத்ததும் பாரதிய ஜனதா கட்சி தான் போகணும் இது பார்த்தா அது சூசைட் பாம் மாதிரி இருக்கு அதனாலதான் நீங்களும் தப்பிச்சுங்க அதனால தயவு செய்து ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மருந்தன் காவல்துறையில தாக்கி சட்ட போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது கூடாது அந்த தைரியம் காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கும் வரணும் ஏன் சொல்றாங்க வெள்ளூர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு முத்தாண்டாயிரத்து சாயந்திரம் கொள்றாங்க திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க காவல்துறை எஸ்பி சொல்றாங்க இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு இல்லைங்க எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ட பாருங்க தலை கம்பி வச்சு அடிச்சிருக்காங்க இல்ல ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்காந்து போராடி அந்த வழக்கு வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும் என்ன அநியாயம் தெரியுங்களா ஒரு பிஜேபி தொண்டர் சொன்னா அண்ணே அக்யூஸ் ரெண்டு பேருக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன் கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான்

எத்தனை நாளைக்கு பொறுமையாக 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 இந்த ஏக்கம் பொறுமையில் இருந்து பிறந்திருக்கிறது ஒரு ஒருத்தராக கட்டி காத்து பேசி சமாளிச்சு பஞ்சாயத்து பண்ணி எத்தனை நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த இயக்கத்தை அப்படியே எடுத்துட்டு போவாங்க அறவழியிலே அமைதியான வழி பல காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் ஒரு கட்டுப்பாடு இழந்து விட்டால் எப்பொழுதும் கட்டுப்பாடு திரும்ப கைக்கு வராதுங்க கட்டுப்பாடு வந்து சூழலை பத்த வைக்கிற மாதிரி பத்த வச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணு ஆனால் இப்பவும் நம்ம சொல்ற இடத்துக்கு வர்றோம் எங்க போங்க சொல்றோம் போறோம் இங்க நில்லுங்கன்னு சொல்றோம் நிக்கிறோம் அது எல்லாம் கேட்கிறோம் இந்த கூட்டம் எல்லாம் ஒரு ஆள் ஒரு மனிதன் அரசாங்கத்தை எதிர்த்தோ காவல்துறை எதிர்த்தோ ஒருத்தர் குரல் கொடுக்க மாட்டான் அந்த மாதிரி கூட்டம் அந்த மாதிரி கூட்டம் இந்தியாவில் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியும் அந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம் அதே மரியாதையை திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது என் அன்பான வேண்டுகோள் அதே மரியாதை திரும்ப நீங்க கொடுக்கும் நேரமாயிக் கொண்டிருக்கிறது பெண்கள் இருக்கு அதனால் இந்த முக்கியமான அற்புதம் என்று சொல்வதை விட முக்கியமான இந்த கூட்டம் கோயம்புத்தூர் மக்களுடைய மனசாட்சியாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இங்க வந்துருங்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் கைது பண்ணுவாங்க நேத்து வரைக்கும் அண்ணே உக்கரமா தெரியல அண்ணா இங்கேயா தெரியல ஆனா அங்கேயா தெரியல அண்ணே வரும்போதே கைது பண்ணுவாங்களோ தெரியல காலையில கே பி ராமலிங்கண்ணே ராசிபுரத்துல வீடுங்க இன்ஸ்பெக்டர் எட்டரை மணிக்கு வந்தாரு சார் உங்களை கைது பண்ண போறோம் வீட்டுச் சிறை

அதனால் அவர்களோடு அனுப்பி வைக்க வேண்டியது நம்முடைய கடமை திரும்ப இது போன்ற ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது காவல்துறையும் அதுபோல் நடந்து கொள்வார்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்த உரைபடுத்திக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம்